ராசிபுரம் அடுத்த ஈஸ்வரமூர்த்தி பாளையத்தில் விளையாடிக் கொண்டிருந்த சிறுவர்கள் கல்லெறிந்து தேன்கூட்டை கலைத்ததால் விபரீதம். தேனீக்கள் கடிதத்தில் ஐந்து சிறுவர்கள் உட்பட ஏழு பேர் காயம். ராசிபுரம் அரசு மருத்துவமனையில் அனுமதி. namakal மாவட்டம் ராசிபுரம் அடுத்த ஈஸ்வரமூர்த்தி பாளையத்தை சேர்ந்தவர் மணி மற்றும் சகோதரர் குமார் அவர்களது குழந்தைகள் வீட்டின் அருகே விளையாடி கொண்டிருந்துள்ளனர். அப்பொழுது அங்கிருந்த தேன்கூட்டை குழந்தை ஒன்று கல்லெடுத்து தேன்கூடு மீது எறிந்தது. அப்பொழுது தேன்கூடு கலைந்ததில் விளையாடி கொண்டிருந்த சிறுவர்கள் மீது தேனீக்கள் கடித்துள்ளது. இதில் சிறுவர்கள் அலறி துடித்துள்ளனர். அலறல் சத்தம் கேட்டு ஓடி வந்த பெற்றோர்கள் குழந்தைகளை காப்பாற்றும் முயற்சியில் ஈடுபட்டனர். அப்பொழுது அவர்களையும் தேனீக்கள் விரட்டி விரட்டி அடித்து உள்ளது. உடனடியாக அருகில் இருந்தவர்கள் குழந்தைகள் மற்றும் பெரியவர்களை காப்பாற்றி மீட்டு ராசிபுரம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தேனீக்கள் கடித்து காயமடைந்த ஐந்து சிறுவர்கள் உட்பட ஏழு பேருக்கு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது.